கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி Gajakesari வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஸோ இது சனி வக்ர பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரைக்குமான லக்னங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும், ராசிகளுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குங்கிறது இன்காமனாக சொல்லிடுறேன். பட் ஆக்சுவலாக சொல்லும் பொழுது அடுத்த இந்த முப்பதாம் தேதி ஜூன்லேருந்து நவம்பர் பதினஞ்சுக்குள்ளே, ஸோ இந்த ஒரு நாலரை மாதத்துக்கு என்ன நடக்கிறதுங்கிறது ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் பார்க்கலாம். இப்போ துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த sani vakram அடைக்கிறதே நமக்கு என்ன பண்ணும்? சனி பொதுவாகவே நமக்கு நல்லதான் பண்ணுவான் அப்படின்னு நம்ம நிறைய பேர் சந்தோஷத்தில் உட்காந்துருப்பீங்க. பட் பஞ்சமஸ்தானத்தில் sani vakram அடையும் பொழுது அதே தான் உங்கள் ஜாதகத்தில் ஒரு வேளை இந்த அஞ்சு இடங்கள் சொல்லியிருக்கேன். இது மகரம், கும்பம், மீனம், மிதுனம், துலாம். உங்கள் லக்னத்திலேயோ ராசிலேயோ நல்ல கிரகங்கள் இருந்ததுன்னா தப்பிச்சிங்க, ஒன்றும் நெகட்டிவ் நடக்காது. இன்னொன்று இப்போ ஜனன கோச்சாரத்தில், இப்போ ஆக்சுவல் கோச்சாரத்தில் பார்க்கும்பொழுது துலாத்துக்கு எட்டில் குரு போயின்னு இருக்கார். இப்போது அஞ்சாம் இடத்துல sani vakram வேறு அடைகிறது. அதில் முக்கியமான ரெண்டு கிரகங்கள் மேலே பாஸ் ஆகும். குருவுடைய கிரகம் பூரட்டாதி நட்சத்திரத்து மேலேயும் சதய நட்சத்திரம் மேலே ராகு நட்சத்திரம் மேலேயும் பாஸ் ஆகும். அது அஞ்சாம் இடமா இருக்கிறதுனால பாசிட்டிவ்னஸும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. முதல் பாசிட்டிவ் சொல்லிடுறேன். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி குழந்தை ஆகலைன்னா இப்போ குழந்தை ஆகும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி உங்கள் காதல் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா பயங்கர பிரச்சனை வீட்டில் ஓடின்றதுன்னா அந்த காதல் வந்து இப்போ கை கொடுக்கும், சக்ஸஸ் கொடுக்கும். ரொம்ப நாளாக வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால அந்த கரு முட்டை வளராமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இப்போ வளரும். பிசிஓடி கம்ப்ளைண்ட் இருந்தால் சால்வ் ஆகும். மாதவிடாய் கோளாறு இருந்தால் சால்வ் ஆகும். மோட்டிலிட்டி ரேஷியோனால் பாதிக்கப்பட்டக்கூடிய ஆண்களாக இருந்தால் இப்போ அது சால்வ் ஆகும். செமனுடைய பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது சால்வ் ஆகும். ஸ்பெர்மட்டோசோவா இஷ்யூஸ் சால்வ் ஆகும். பூர்வ புண்ணிய ஸ்தானமாக இருக்கிறதுனால வரவேண்டிய பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் ஓடிட்டு இருந்ததுன்னா அது சால்வ் ஆகும்.
இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ், அதாவது எதெல்லாம் பிரச்சனை அப்படின்னு விட்டுட்டிங்களோ, தூசு தட்டாமல் ஃபைலை தூக்கி போட்டிங்களோ, அந்த ஃபைல்லாம் இப்போ ஓகே ஆகும். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய இடங்களில் கெடு கிரகங்கள் இருந்தது, சனி உங்கள் ஜாதகத்தில் உண்மையாகவே கெட்டிருக்கு அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய பலன்கள் விசித்திரமாக இருக்கும். குழந்தை கர்ப்பமாக இருந்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தையோட ஹெல்த் ஆரோக்கியத்தில் சனி ராகுவை ஆகும்பொழுது ஆப்ரேஷன் நடக்கும், சர்ஜரி மாதிரி பண்ணுற மாதிரி வரும். உடல்நிலைகளில் பாதிப்பு கொடுக்கலாம். மன வாழ்க்கை ரொம்ப பயங்கர பிரச்சனையை போகலாம். கெட்ட பழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகலாம். தெய்வத்துடைய அனுகிரகமே இல்லாமல், குலதெய்வத்துடைய அனுகிரகமே இல்லாமல் இருக்கலாம். அதனால் எல்லாமே வீட்டில் தாறுமாறாகவே ஓடின்னு இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் வர வேண்டிய சொத்துக்கள் வராமல் போகும். சண்டை சச்சரவுகளே வாழ்க்கை ஃபுல்லாக ஓடின்னு இருக்கும். கெட்ட பேர் வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் வரும். ஏதாவது கமிஷன் ஓரியன்ட் பிஸ்னஸ்ஸு, கை மாற்றி விடக்கூடிய பிஸ்னஸ் எதில் இருந்தாலும் சரி நமக்கு வர்ற மாதிரி வரும், தட்டி போயிடும். இந்த மாதிரி நெகட்டிவ் இல் எஃபெக்ட்ஸ் ரொம்ப அதிகமாக நடக்கும். ஸோ எது எப்படி நடக்க போகிறதுங்கிறது ஃபிசிக்கலாக உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஸோ அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சரி, இதற்கான பரிகாரம் என்னென்னா, முதல் விஷயம் நான் சொல்கிறது ரொம்ப உங்களுக்கு மற்றவங்களுக்குலாம் கூச்சமாக இருக்கலாம், இது எப்படிடா பண்ணுறதுன்னு. ஆனால் இது பண்ணிட்டீங்கன்னா பெரிய சக்ஸஸ். இது பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ரெண்டாவது, உங்களோட ஈகோ உங்களை விட்டு கொடுக்காது. குலதெய்வத்துடைய இடத்திற்கு செல்ல வேண்டும். அங்கே ஒரு நாள் இருந்து கூட்டி பெருக்குனீங்கன்னா அந்த இடத்த சுத்தம் செய்தீர்கள் என்றால் போதும், பயங்கர மாற்றத்தை கொடுக்கும். அப்படி பண்ண முடியாதுங்கக்கூடிய நபர் நபர்களுக்கு மனநலம் குன்றிய குழந்தைகள் இருப்பாங்க, அவங்கள பார்க்கக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய இடத்திற்கு சென்று அந்த குழந்தைகளுக்கு வந்து வஸ்திரதானம் பண்ணலாம். குழந்தை போட்டக்கூடிய மனசுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய விஷயங்களை கொடுக்கலாம். இதெல்லாம் பயங்கரமான மாற்றத்தை கொடுக்கும் துலாத்துக்கு. ஆனால் இதெல்லாம் நான் சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் முதல் விஷயம் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, எதுவுமே பக்கத்தில் வராது. குலதெய்வ கோவிலுங்கிறது உங்கள் அப்பா மாதிரி, அவருக்கு காலமிக்கி விடுறதுல என்ன பாவம், அது சேவை தானே. இதெல்லாம் நீங்கள் பண்ண முடிஞ்சுன்னா பெரிய சக்ஸஸ். தயவுசெய்து தீய பழக்க வழக்கங்கள்லேருந்து தூரமாக இருங்க, அது பெரிய கண்டத்தை கொடுத்துரும். இதுக்கு மேலே ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வாழணுங்கிற நபர்கள் கூட அந்த நாற்பது வருஷத்தில் ஒரு பிளாக் மார்க் மாதிரி க்ரியேட் ஆகிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் எல்லாருக்குமே இந்த சனி வக்கரம் பெறுவது நல்லதாகவே மாறட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சர்வச சம்மங்களானி அவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.